ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய சனிக்கிழமை ஏகாதசி திருநாளில் பெருமாளை இந்த முறையில் வழிபடுங்க. நாளை வரக்கூடிய இந்த ஏகாதசி தினமானது சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே சொல்லப்படுது. ஏன்னா அதற்கு பிறகு புரட்டாசி மாதமானது பிறக்க இருப்பதனால இந்த ஏகாதசி அப்படிங்கிறது இன்னும் விசேஷமாகவே கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருவது. சனிக்கிழமையும் ஏகாதசி திதியும் திருவோண நட்சத்திரமும் இந்த மூன்று சிறப்புகளும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் பெருமாளுடைய வழிபாடு செய்ய யாருமே தவற விடாதீர்கள். பெருமாள் வழிபாடு நம் வறுமையை நீக்கும், செல்வ செழிப்புகளை ஏற்படுத்தும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி புரட்டாசி 1 பிறக்க இருக்கின்றது. அதற்கு முன்பாகவே வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி நாள் நமக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை முன்கூட்டியே பெற்றுத்தரும். அதுபோலவே சனிக்கிழமை எல்லோருடைய வீட்டிலேயும் செய்ய வேண்டிய பெருமாள் வழிபாடு பற்றியும் வறுமையை நீக்கி செல்வ வளங்களை கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசி வழிபாடு எந்த முறையில் இருப்பது, எப்படி வழிபடுவது என்பதை பற்றி ஏற்கனவே நமது சேனலில் கொடுத்துருக்கு. ஏகாதசி என்றால் என்ன, அந்த நாளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு முறைகள் எப்படி என்பதை பற்றியும் தெளிவாகவே கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முடிந்தவர்கள் அதை பார்த்து பயன்பெறலாம். நாளை காலை சூரியன் உதயமாவதற்கு முன்பதாகவே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி அந்த நாளை நீங்கள் துவங்கலாம். விரதம் இருக்க முடியும் என்பவர்கள் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். உடல்நிலை பிரச்சனை இருப்பவர்கள், வயதானவர்கள், கர்ப்பமாக இருப்பவர்கள் இவர்கள் விரதத்தை அனுஷ்டிக்காமல் நீங்கள் பெருமாளுடைய நாமங்களை மட்டுமே சொல்லி இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். அன்று முழுவதுமே ஓம் நாராயணா என்ற மந்திரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருங்க. சனிக்கிழமை மாலையில் 6 மணி போல பெருமாளுக்கு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வைத்து பெருமாளுக்காக பசும்பாலினால் தயாரிக்கப்பட்ட தயிரில் சிறிதளவு இஞ்சி, பச்சை மிளகாயெல்லாம் போட்டு தாளித்த தயிர் சாதத்தை மணக்க மணக்க செய்து வைத்து துளசி இலைகளை வாங்கி பெருமாளுக்கு அலங்காரம் செய்து தீபதூப ஆராதனைகளை காட்டி நீங்கள் வணங்கலாம். உங்கள் பிரச்சனைகளை பெருமாளிடம் சொல்லி இந்த பூஜையை செய்யுங்க. பூஜையில் ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை எழுப்புங்க. இந்த வழிபாட்டை முடித்துவிட்டு விரதம் இருப்பவர்கள் அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இதோடு சேர்த்து பெருமாளுடைய பாதத்தில் இந்த 3 பொருட்களையும் வைக்கணும். ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த 3 பொருளுமே பெருமாளுக்கு மிக மிக உகந்தது. இந்த 3 பொருட்கள் சேர்த்து தான் பெருமாளுடைய தீர்த்தமும் தயார் செய்யப்படும். ஒரு சின்ன கிண்ணத்துல தேவையான அளவு இந்த 3 பொருட்களையும் எடுத்து பெருமாளுடைய பாதத்துல வைத்து இந்த பூஜையை நீங்க செய்திடுங்க. இந்த 3 பொருட்களையும் எடுத்து நன்றாக தூள் செய்து கொள்ளவும். பொடி செய்த இந்த தூளை உங்களுடைய வீட்டினுடைய மூலை முடுக்குகளில் அனைத்திலும் தூவி விட்டுருங்க. பெருமாளே, எங்கள் வீட்டை பிடித்திருக்கக்கூடிய தரித்திர நிலையானது விலக வேண்டும், வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியம் நிலவ வேண்டும் என்று சொல்லி இந்த பொடியை தூவி விட்டாலே போதும். நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக நின்று கொண்டு உங்கள் உள்ளங்கைகளில் இந்த பொடியை வைத்துக்கொண்டு நிலைவாசலுக்கு உள்ளே பார்த்தவாறு இந்த பொடியை ஊதிவிடுங்கள். உங்கள் வீட்டிற்குள் பெருமாளுடைய வருகையானதும் மகாலட்சுமி தாயோடைய வருகையும் பண வருகையும் உண்டாகும். இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் இந்த பொடியை கொஞ்சமாக ஒரு பச்சை துணியில் மூட்டை கட்டி பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்தாலே போதும். முடிந்தால் வீட்டின் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுடைய தீர்த்தத்தை வாங்கி தாயாரையும் பெருமாளையும் கண்ணார தரிசனம் கண்டு வந்து வழிபாடுகளை செய்வது நல்லது. இந்த எளிமையான வழிபாட்டை நாளை வரக்கூடிய சனிக்கிழமையில ஏகாதசி திருநாளில் உங்கள் பண கஷ்டத்தை தீர்க்க வேண்டும், செல்வ வளம் பெருக வேண்டும் என்பதற்காக பெருமாளை இந்த முறையில் வழிபடுவதற்கு மறந்துடாதீங்க. அதி அற்புதம் வாய்ந்த இந்த நாள் உங்கள் கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கக்கூடிய நாள் என்றே மனசில் நினச்சிட்டு பெருமாளை தரிசனமும் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.